Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான டேஸ்டியான அண்ட் ஈஸியான Carrot Putting எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அகர் அகர் எடுத்துக்கலாம். ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச அகர் அகரை ஒரு சாஸ்பேனில் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். அகர் அகர் போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அகர் அகர் வந்து கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் வந்து ஊற விட்டுக்கலாம். இது ஊறுற கேப்பில் நம்ம கேரட்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேரட்டை வந்து நம்ம ஒரு குக்கரில் வந்து போட்டுட்டு பெருசு பெருசாக கூட கட் பண்ணி போடலாம். ஏன்னா பாலில் வந்து கேரட்டை வேக வைக்கும்போது கேரட் சீக்கிரம் வெந்துடும். ஸோ அதனால் நம்ம பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். அதில் முக்கால்வாசி வந்து குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரை மூடி போட்டுட்டு மூணு விசில் வந்து விட்டுக்கலாம். இப்போ இது மூணு விசில் வந்துடுச்சு. விசில் அடங்கினதும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கேரட் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த கேரட்டும் பாலும் வந்து நல்லா ஆற விடலாம். ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா கேரட்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் மில்க் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டோம். எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சுருந்த அந்த அகரகரை எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அந்த சாஸ்பேனை வச்சுக்கலாம். இந்த அகரகர் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அந்தளவுக்கு கொதிக்க விடலாம். இப்போ கொதிக்கிற கேப்பில் நான் கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அது வந்து நல்லா கரைஞ்சி வருது பாருங்கள். இப்போ கரைஞ்சி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கேரட் பியூரியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு இதை வந்து ரொம்ப நம்ம கொதிக்க விட வேண்டாம். ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதித்ததும் நம்ம ஒரு நம்ம எந்த பவுலில் போடுறோமோ அந்த பவுலில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம். நெய் தடவி வச்ச அந்த பவுலில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை வந்து ஊற்றிக்கலாம். இதை வந்து ஊற்றி விட்டுட்டு நம்ம அப்படியே விடக்கூடாது. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கிளியர் ஆகணும். இப்போ இதை நம்ம ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மூணு மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்ட்டு. இப்போ நான் ஓரத்தில் வந்து எடுத்து விட்டுக்கலாம். கண்ணாடி பவுலாக இருந்தால் இன்னும் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஓரத்தில் வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை கமுத்தி நம்ம அதை எடுத்துக்கலாம் கரெக்டாக. பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஜெல்லி டைப்பில் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக அந்த ஜெல்லி டைப்பில் சூப்பராக இருந்தது. உண்மையை சொல்லணும்னா இது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், எந்த ஒரு கலரும் நம்ம ஆட் பண்ணாமல் அந்த கேரட்டோட ஃபுல் கலரும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாஃப்டாக அந்த ஜெல்லி டைப் வந்திருக்குன்னு பாருங்கள். வாயில் வச்சா கரையிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.